பாஸ் சீசன் 8 நாளைக்கு தொடங்க போகுது. ஸோ நாளைக்கு பிக் பாஸ் திருவிழா பயங்கரமான ஒரு கொண்டாட்டத்தோட ஆரம்பமாக போகுது. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். சில கண்டஸ்டன்ஸ் வரல அப்படின்ற தகவலுமே அவங்க தரப்புல இருந்து கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. எதிர்பாராத சில கண்டஸ்டன்ஸ் வரோன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ குறிப்பா நேற்று ஷூட்டிங் நடக்க போதுன்னு நான் வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ நேற்று என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் சேதுபதி சார் நேற்றே வந்திருக்கார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஆடியன்ஸ் கூட ஒரு பயங்கரமான இன்ட்ராக்ஷன் நடந்திருக்கு. ஆடியன்ஸ் கூட விஜய் சேதுபதி இந்த மாதிரி பேசி ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்காரு, நல்லா இருந்துச்சு அப்படின்ற தகவல் எல்லாமே நமக்கு கிடைக்குது. So Vijay Sethupathi the new host சம்பவத்தை தொடங்கியிருக்கார் அப்படின்றது ஒரு அப்டேட். அது மட்டும் இல்லாமல் ஹவுஸோட வீடியோ, ஸோ ஹோஸ்ட் வருவார், ஹவுஸ்குள்ளே போயிட்டு கமல் சார் அந்த ஹவுஸை பற்றி சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே விஜய் சேதுபதியும் ஹவுஸை போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறாரு. அந்த ஹவுஸை பார்த்தவனோட அவரோட ஃபீலிங் என்ன, அவர் எப்படி எதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு, என்னெல்லாம் பண்ண போறாருன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, என்னெல்லாம் சொல்ல போறாருன்றது. ஸோ ஹவுஸ் வீடியோவுமே நேத்தே ஷூட்டிங்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றது மெயின் அப்டேட் மக்களே. ஸோ விஜய் சேதுபதி தரப்புல இருந்து நடந்த ரெண்டு விஷயங்கள் இது நேத்து. இன்னொன்று நான் இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன், கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டான்சஸ்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 4 கண்டஸ்டன்ஸோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாமே ஷூட் பண்ணி முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே வராங்களா வராங்களான்ட்டு, பர்ஃபார்மன்ஸே பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ தர்ஷா குப்தா வந்து ஒரு 3 பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதில் ரீசெண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற 3 பாட்டு தான். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனசலாயோ, வேட்டையில இருந்து மனசலாயோ அப்படின்ற சாங்கும் ஆடி இருக்காங்க. மிச்சம் 2 பாட்டு என்னன்னு தெரியல. 3 பாட்டு தர்ஷா குப்தா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது தர்ஷிகா, ஸோ அந்த பொன்னி சீரியல் இருக்காங்கல்ல, அவங்க 2 பாட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது தான் தகவல். ஓகே, என்ன பாட்டுன்னெலாம் தெரியல, அவங்க 2 பாட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்கேவோட காமெடி பர்ஃபார்மன்ஸாக ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ், அருணுடைய ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸாக என்னன்னு தெரியல. ஸோ அருணுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் நேற்று பர்ஃபார்மன்ஸ் முடிச்சிருக்காங்க. மிச்ச பர்ஃபார்மன்ஸ்லாம் இன்னைக்கு தொடங்கும் கண்டஸ்டன்ஸ் என்ட்ரி, மிச்ச ஒரு சில பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு தொடங்கும்ன்றதான் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். குறிப்பாக ஷூட்டிங் எப்போ தொடங்கும் இன்னைக்கு சாட்டர்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலேருந்து ஷூட்டிங் தொடங்குவதா தகவல். ஸோ மதியத்துக்கு மேலே தான், மேபி 2ஆ இருக்கலாம் 3ஆ இருக்கலாம். ஸோ எக்ஸாக்ட் டைமிங் நமக்கு தெரியாது, பட் மதியத்துக்கு மேலே ஷூட்டிங் தொடங்கப்படும் அப்படின்றது தான் மெயின் அப்டேட் மக்களே. ஸோ நாளைக்கு பிக் பாஸுக்கு நீங்க எல்லாம் ரெடி ஆயிடுங்க, நானும் ரெடி ஆயிட்டேன், சம்பவத்துக்கு தயாராகும். ஓகே, இது பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட ஷூட்டிங் அப்டேட்ஸ், எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஓகே, இன்னொரு பக்கம் நாளைக்கு இன்னைக்கு ஷூட்டிங்ல வந்து கமல் சார் வந்து ஏன் பிக் பாஸுக்கு வரல, ஒரு வீடியோ கால் மூலியமா வந்து பிக் பாஸ் வியூவருக்கு ஒரு சில தகவல்லாம் சொல்லுவாரு அப்படின்ற டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதை பண்ணுவாரா மாட்டாரான்னு தெரியல, பார்க்கலாம். ஏன்னா பண்ணா ஒரு ஐப்பு கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏன் வரலன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா பல பேரும் கமல் சார் இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. சில பேர் மாற்று கருத்து இருக்கு. ஸோ அது இத்தனை சீசன் பண்ணவருக்கு அவர் ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கும். ஸோ அது வருவாருன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. வராரா இல்லையான்றதை நம்ம நாளைக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். சில பேர் இந்த கேள்வியும் கேட்டிருந்தீங்க, பிக் பாஸ் ஹவுஸ் ரிவீலே பண்ணலையே, ஹவுஸோட வீடியோ வருமான்னு கேட்டீங்கன்னா இப்போ எல்லாத்துலேயுமே வந்துருச்சுங்க. Kannada Bigg Boss house video reveal பண்ணிட்டாங்க. ஏன் பிக் பாஸ் 18 ஹிந்தியோட வீடியோவுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தமிழ் பிக் பாஸ் நமக்கு நாளைக்கு தான் எக்ஸ்க்ளூசிவாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகே, இது ஷூட்டிங் பொறுத்தன அப்டேட். ரெண்டாவது, சில கண்டஸ்டன்ஸ் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா பால் டப்பாவோட பேர்லாம் கூட நம்ம லிஸ்ட்ல சொல்லியிருந்தோம். அதுல பால் டப்பா கான்செர்ட் முக்கியம் நானே சொல்லிட்டு இருந்தேன். பால் டப்பா பேர் இதுல வருது, ஆனா அவர் கான்செர்ட் பண்ண போறாரு. கான்செர்ட்டா பால் டப்பா இது பிக் பாஸான்னு பாத்தீங்கன்னா எனக்கு கான்செர்ட் தாங்க முக்கியம் அப்படின்ற மாதிரி நான் கான்செர்ட் பண்ண போறேன்றது நேற்று அவர் இன்ஸ்டாகிராம்ல தெரிவிச்சுட்டார். இன்னொரு பக்கம் ஷாலின் ஜோயா எனக்கு பிக் பாஸுக்கு போனா செட் ஆகாதுன்ற மாதிரி நேற்று நைட்டு போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் சோஷியல் மீடியால வைரலா இருக்கு. ஸோ ஷாலின் ஜோயாவுமே இந்த பிக் பாஸுக்கு வரப்போவதில்லை அப்படின்ற மாதிரி உறுதியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்களே போஸ்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா பிக் பாஸுக்கு போனால் நமக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா நானும் சொல்லிட்டு இருந்தேன், குக் வித் கோமாளி வேறு, பிக் பாஸ் வேறு, இது ஒரு கான்ட்ரவர்சி நிறைந்த ஷோ அப்படின்றதால வேண்டாம்பா, இருக்கிற இடம் தெரியாம போறதே நல்லது அப்படின்ற மாதிரி சைலண்டா கிளம்பிடுவோன்ற மாதிரி இவங்களும் கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் அர்ணவ் மற்றும் அன்ஷிதாவோட அலப்பறைகள் தாங்க முடியல மக்கள். இப்படி கையை இப்படி கோத்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எங்க பாண்டை யாராலையும் பிரேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னமோ தப்பு இல்லை, உங்க பாண்டோ உங்க ரிலேஷன்ஷிப் அதெல்லாமே தப்பு இல்லை. ஆனா உள்ள வந்து மத்தவங்களோட கேம் பிளே பாதிக்கிற மாதிரி உங்க ரிலேஷன்ஷிப் இருந்தா தப்பா இருக்கும். ஏன்னா நீங்க தனித்தனியா விளையாடினா ஓகே, பட் ரெண்டு பேரும் கூட்டணியா சேர்ந்து விளையாடி நாமினேஷன் பண்றது மத்தவங்களுக்கு வந்து இது வந்து அன்ஃபேரா இருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் போஸ்ட் போட்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு என்னென்னலாம் சம்பவங்கள் பண்ண போறாங்களோ அப்படின்ற ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு போஸ்டா இருக்கு. ஸோ அதை போடாம கூட இருந்திருக்கலாம். அதை போட்ட உடனே பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வேற மாதிரி மாறுது. ஓகே, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புதுசா ஒரு கண்டஸ்டன்ஸ் இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் நல்லா பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அதில் நவீன் என்ற ஒரு கேரக்டர் பண்ண நபர் இருக்கார் இல்லையா, அவரு நேற்று இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. 3 மாசத்துக்கு நான் ட்ரைன் ஆயிட்டு இருக்கேன், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் மென்டல் வைஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இந்த 3 மாசம் ப்ரிப்பரேஷன் கால்குலேட் பண்ணால் கரெக்டாக வருதுல்ல பிக் பாஸுக்கு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 18ஆம் தேதி முடியுது. 3 மாசம் கால்குலேஷன். அப்படி பார்த்தா பிக் பாஸ் கூட பொருந்துதே இவர் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை இவரும் பிக் பாஸ்க்கு வராரோ அப்படின்ற மாதிரி டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல சில ஏற்பட்ட சில மாற்றங்கள் இதெல்லாம். ஸோ இன்னைக்கு நம்ம கன்ஃபார்ம் லிஸ்ட் வீடியோ இன்னைக்கு நைட்டுக்குள்ள ரிவீல் பண்ணிடலாம். ஏன்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இத்தனை நாள் வந்து இவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே இன்னைக்கு போன லிஸ்டே கம்பல்சரி நமக்கு கிடைச்சிரும். அதை பத்தி டீட்டெயிலாக இன்னைக்கு நைட் அனலைஸ் பண்ணுவோம். தெலுங்கு பிக் பாஸ்ல நடக்கிற நிகழ்வுகளையும் பேசலாம். இது ஒரு பக்கம்.
ஃபைனலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிக் பாஸுக்கான ப்ரோமோ பார்த்து நிறைய பேர் வெறுத்துருக்கீங்க. என்னடா ஒரே டைலாக்கை விஷுவல்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கீங்க, ஏன்டா 5 days 4 days கூட ஒரு உருப்படியான ப்ரோமோ பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் வருத்தப்பட்டதெல்லாம் இருக்குது. குறிப்பாக 2 days to go அப்படின்னு ஒரு ப்ரோமோ கொடுத்தாங்கல்ல, அந்த ப்ரோமோல என்னங்க இருந்தது? ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு, 2 days to go இப்படி தான். ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. இந்த டயலாக சொல்லியிருந்தா நான் கூட எழுதி கொடுத்துருப்பீங்கன்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு சொன்னீங்க. ஆமாங்க, கமல் சார் வந்து ஒரு டயலாகை சொல்லும் போது அதை வச்சு நம்ம ஒரு கண்டென்ட்டே பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசுன்னு திரும்ப அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதில் 1 day 2 என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல மக்களே. குறிப்பாக நேற்று பிக் பாஸ் தெலுங்குல நடந்த ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிடுறேன். குறிப்பாக வந்து இந்த வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குது அப்படின்றத நியூஸ் நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 8 வைல்ட் கார்டு என்ட்ரி வரப்போறாங்க. 4 ஆண்களிலிருந்து 4 பெண்கள்ல இருந்து வரப்போறாங்கன்றது தானே தகவல். இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அடுத்த வாரம் எப்படியா இருந்தாலும் உங்களை போட்டு வச்சு செய்ய போகிறோம், சம்பவம் செய்ய போகிறோம், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு எமோஷனலான ஒரு செக்மெண்ட்டை வந்து பிக் பாஸ் தெலுங்குல நடந்துருது. என்னன்னா, வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து 9 பேரா என்ன பண்ணிட்டாங்க, அந்த 9 பேரை வந்து ஒருத்தரை கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்ன கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபெஷன் ரூம், நான் கன்ஃபெஷன் ரூம் போயிடுறேன். போன உடனே உனக்கு பிடிச்ச நபர்கள் யார் இந்த வீட்டில் வந்து உனக்கு பிடிச்ச நபர்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து யஷ்மி பிடிச்சிருக்கு பிக் பாஸ், நிக்கில் பிடிச்சிருக்கு பிக் பாஸ், இவங்கெல்லாம் சூப்பராக விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த 2 பேர்ல உனக்கு யார் பிடிக்கும், எதனா ஒரு காரணத்தை சொல்லுன்ற மாதிரி காரணத்தை சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டிஸும் வெளியே சொல்ல வச்சிடறாரு. மற்றவங்க எல்லாம் வந்து என்னதான் சொல்லுவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இங்க வினயம் வரும்போது ஒரு சில டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்றாரு, அவங்க கண்டஸ்டன்ஸ் முன்னாடி வந்து ஒரு 2 டிஷ்ஷஸ் வச்சிடுறாரு. அந்த டிஷ்ஷஸ் என்னன்னா, ஸோ வீட்டில் இருக்கிற 9 கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி மெம்பர் சமைச்சு கொடுத்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒய்ஃப் இருந்தால் ஒய்ஃப் சமைச்சு கொடுத்தது, அம்மா இருந்தால் அம்மா சமைச்சு கொடுத்தது, இந்த மாதிரி பிரதர் சிஸ்டர் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே எடுத்துன்னு வந்து சமைச்சு கொடுத்த ஃபுட்டு, அவங்களோட ஃபேவரட் ஃபுட்டு அந்த முன்னாடி வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஸோ அங்கே ஒரு யஷ்மி வந்தாங்க. யஷ்மி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நிக்கில் மற்றும் மணிகண்டாவோட ஃபுட்டு வச்சுறாங்க. மணிகண்டா ஒய்ஃப் செஞ்ச ஃபுட்டும் நிக்கிலோட அம்மா செஞ்ச ஃபுட்டுமே ரெண்டும் வச்சுட்டு இது ரெண்டுத்துல ஒன்று செலக்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுக்கணும். இன்னொரு பக்கம் அவங்க அமிச்ச லெட்டருமே உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறோன்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது யஷ்மி யாரை செலக்ட் பண்ண முடியும்? ஸோ மணிகண்டாவா நிக்கிலான்னும் போது எனக்கு நிக்கில் தான் செலக்ட் பண்ணணும், நிக்கில் வந்து ரொம்ப டெய்லி அப்செட் ஆகிறான், வீக்காக இருக்கான்ற மாதிரி செலக்ட் பண்ணும்போது எப்படியா இருந்தாலும் ஒருத்தரை செலக்ட் பண்ணால் ஒருத்தர் அது வரலேன்னு வருத்தம் இருக்க தான் செய்யும். பட் என்ன பண்ணுறது, பிக் பாஸ் அந்த எமோஷனை வச்சு ஒரு கேம் விளையாடணும் இல்லையா, அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அது சில பேர் ஹர்ட் ஆகுறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கு இப்போ தேவை அந்த ரீதியில் சூஸ் பண்ணுறாங்க. சில பேர் எப்படியா இருந்தாலும் அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து குவைட் எமோஷனலாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அவங்களுக்கான கான்ஃபிடென்ட் பூஸ்டிங்காக இந்த ஒரு சம்பவம் நடந்தது. இது கான்ஃபிடென்ட் பூஸ்டிங் இல்லைங்க, அடுத்த வாரம் உங்களை வச்சு செய்ய போகிறதுக்கு இப்போத்துலேருந்தே கான்ஃபிடென்ட் இருங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? அந்த அப்செட்டில் இருப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே போட்டு உங்களை ஒரு கான்ஃபிடென்ட் உருவாக்கிட்டு அடுத்து பிரேக் டவுன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமான திட்டமெல்லாம் இருக்குது. ஸோ பயங்கரமான சம்பவங்கள் தெலுங்குலையும் தொடங்க போது அதை பற்றின அப்டேட் கூட இன்னைக்கு நைட்டு ரிவீல் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க. Bye guys.